ஐயோ அப்பப்பா
அட பைத்தியக்காரா, வாடா வாடா இங்க வாடா.
ஏகண்ணே,
வயிற்றுக்கு சோத்த திங்கிறியா பிய்ய திங்கிறியாடா? ஏடா 3 பேர் உசுரோடு தான் இருக்கிறாங்க, எதுக்குடா அவங்களுக்கு கொல்லி வைக்கிற? சொல்றா, ஏன்னா திருச்சி போய் முடிக்கிற? வாடா இங்க, 3 பேர் உசுரோ வாடா இங்க.
அவங்கெல்லாம் இருக்கிறனாலதான் நமக்கு ஓத்திரியம்.
ஏன் என்னாச்சு?
அவங்க 3 பேரும் போயிட்டாங்கன்னா நாமளும் பொட்டாட்டம் குழாய் மூடி வீட்லயே இருக்கலாம்.
ஆ ஏண்டா அவங்க 3 பேர் போயிட்டா நீ ஒரு நாளைக்கு 2500 ரூபாய் சம்பாதிக்க முடியுமா?
முடியாது.
முடியுமா? அப்ப எதுக்குடா அவங்களுக்கு கொல்லி வைக்கிறப்ப?
இல்ல, 3 பேரும் நல்லா வாட்ட சாட்டமா இருக்கிறாங்களே வச்சு பார்த்தேன்.
அப்படியா?
இல்ல கண்ணை பாப்பா, அதை அங்க வச்சுட்டு வா, பயமா இருக்குது.
ஏன் என்னாச்சு?
என்ன உனக்கு பிரச்சனை?
இல்ல அந்த பணத்துக்கு நல்லா தான் ஒரு கல் எடுத்து சென்டரா வைக்க மாட்டீங்க பாரு, சூடு தாங்க முடியாது.
என்ன பிரச்சனை? ஏன் என்னாச்சு?
2 கைக்கு 2 கொல்லிக்கட்டியோடு ஓடி எழுந்திரிச்சு போனோம்.
டேய்
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படிங்குது.
ஏண்டா
ஐயோ, தலையை பார்த்தாவே எனக்கு பையன் பிறக்குதே அப்பா.
பையன் பிறக்குதா? உனக்கு எப்படா பையன் பிறக்கும்?
இல்ல இல்ல பொண்டாட்டிக்கு.
டேய் ஏண்டா அவர் யார் தெரியுமா?
ஆ யாரு?
அவர் தான் சூரமூடு.
என்ன சூற மூடா?
ஆமா
அப்படி சூற முட்டாளா?
ஏ சோறு முட்டாளடா, சோறு முட்டாரு.
அட இவன் தான் சூற முட்டாரா?
ஆமா.
ஓஹோ, நான் அசால்ட்டா இருக்கும் போது எங்க ஊர்ல வந்து அந்த கழட்டு கழட்டிட்டான்.
சரி
இங்க பாரு, நான் ஏமாந்திருந்த மாதிரி இவன் வந்து அதான் பண்ணிவிட்டு போயிட்டான்.
பண்ணிவிட்டு போயிட்டான்.
இப்ப நான் முழிச்சுக்கிட்டேன்.
ஆனா இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்த.
ஆமா, இப்ப வந்து எங்க ஊர்ல ஏதாவது சத்தம் பண்ணிட்டானா வச்சுக்கோ, அவன் உசுரோட ஊர் போய் சேர மாட்டான்.
சரி ஆ
கட்டு
ஏய் அவர் வருவாரு, நீ இதே இடத்துல தான் நிக்கிற.
அப்படியா?
அப்படியா?
அந்த பீ தலைவரை வர சொல்ல கண்டாலும் நான் வர சொல்ல.
வருவார் பாருடா.
ஆஹா, ஐயோ எதுக்கு வலிக்குது? அதெல்லாம் பூரா இழிக்குது. யார் பேர்? பேர் பணம் கொடுத்தாங்க. பேர் பணம் கொடுத்தாங்க. ஏன் பேர்?
ஓய்
ஐயோ போனா வாய் திறந்து.
யாரு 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 யாரு?
நான் தான் உங்க புத்தி மந்திரி.
நீ உளுத்து மந்திரியா?
இப்பதான் என் மனசு குளிர்ந்து போச்சு.
நான் வந்தவன்.
சொல்லு வாதிரே.
ஐயா ஏன் இப்படி பண்றான்? என்ன விரலு சும்பிட்டு வர்றான்?
துண்டு தூக்கி போயிட்டு மாட்டிட்டாரு.
யாரா நீ? யார் நீ?
நான் தாங்க பின்னால் மந்திரி.
என்னை சாடுகொலாய்க்கா?
செத்துட்டானே அடுத்து மந்திரி நான் தாங்க.
அவன் செத்த பிறகு மந்திரி அவளான ஆசைப்படுகிறாய். நடக்கட்டும். நான் வந்தவன் என் முன்னாள் மந்திரி எங்கேயோ சென்று விட்டான். அரசர் அழைத்தாலும் தேடி அழைத்து விழித்து கொண்டு வருகிறப்போ
மந்திரி
ஆமா,
ராஜா கூப்பிடுறாருப்பா.
வந்துட்டியா மறுபடியும் நீ? யார் அயோக்கிய போய் ராஜா?
ஏ ராஜா கூப்பிடுறாரா?
யானை கூதி அடிச்சுன்னா பல்லுகள்லாம் கண்டு போயிடும். இந்த நாட்டுக்கு நானே ராஜா. என் புடிக்கே மந்திரின்னு போய் சொல்றேன் போட. ஏன் நாடே போக.
என்ன
ஏ மந்திரி என்ன சொல்றாரா? இந்த நாட்டுக்கு நானே ராஜா, என் புடிக்கே மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
யாரா ராஜா, யாரா மந்திரி? என்னை பார்ப்பது விட அப்படிப்பட்ட வேலை என்னன்னு கேட்டு சென்று கேட்கிற அழைத்துக் கொண்டு வர.
மந்திரி ராஜா பாக்குறோட அப்படி என்ன பெரிய வேலை?
ஓ, அப்படி கேக்குற. ஏய் தம்பி, அதாவது எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. இந்த ஊர்ல ஏகப்பட்ட பிரச்சனையை தீர்க்க வேண்டிய வேலை என் வேலை. அது ரொம்ப முக்கியமான வேலை. வரப்பட வரதுக்கு டைம் இல்லைன்னு சொல்றப்பா.
அவருக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்கா? இந்த ஊர்ல ஏகப்பட்ட பிரச்சனையை தீர்க்கணுமா?
அப்படியா? என்னை பார்த்தது அப்படிப்பட்ட பிரச்சனை என்னன்னு கேட்டு வர போறோம்.
பாக்குறது அப்படி என்ன பெரிய பிரச்சனை?
ஓ, அதை கேக்குற தம்பி. வாங்கிக்கடா, இனிமேல் பாடுறா, நீ சாப்பிட்றா. என் பங்கு பூரா நீ சாப்பிட்டுக்கோ. ஏய், அதான் அதான் வாங்கிக்கடா வாங்கிக்கடா, சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா. நாளைக்கு என்ன சாப்பிட போறேன்? அதான் வாங்கிக்க, அதான் வாங்கிக்க.
அது கொஞ்சம் மேக்கப் பண்ணிட்டு இருந்தா அவனை இதை 10 ரூபாய் சம்பாதிப்பான். அவனுக்கு ஒரு கொஞ்சம் பவுடர் பூசிருந்தான்.
ஆ, ஆடே பசி போகுது. ஆட அம்பே தொடாமத்தில் நம்ம சேர்த்து வாங்க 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 வாங்கிக்கடா.
லா, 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 லா.
ஏய், அதாவது பாரு, தை மாசத்துல இருந்து விடாம கூத்தாடுறேன். ஒரு நாள் கூட ஓய்வு கிடையாது. அதனால இன்னைக்கு பொண்டாட்டி பொண்டாட்டி போய்
வாங்கி வாங்கி கொடு, வாங்கி கொடு எம்ஜிஆர். காசு வாங்கிட்டு வந்து கொடுறான் அவன்கிட்ட.
யாரா அது?
போய் வாங்கி வாங்கிட்டு வந்து கொண்டு போ, போ வாங்கிட்டு போ.
கோழி அடிக்கே வரணும் வர்றா பாரு.
மகாராஜா, ஏன்னா அவர் வந்து தை மாசத்துல இருந்து விடாம கூத்தாடுறாரா, அதனால பொண்டாட்டி நண்படுத்திச்சுன்னு பொண்டாட்டிட்டு போயிட்டாரு.
ஆடி அட பொண்டாட்டிட்டு போயிட்டானா?
ஆமா.
ஏய் போடாத பரவாயில்லை, போயிட்டு அதி சீக்கிரம் வர சொல்ல போட.
ஓய்,
இந்த முடிஞ்ச வாட்டி எல்லாம் அப்புறமேட்டு வந்து கூட வாங்கிக்குவோம். அப்படியே இருங்க.
என்னடா சம்பளத்துக்கு மேல
போய் வாங்கி கொடு, போட போட எம்ஜிஆர், போய் வாங்கி வாங்கி. ஏ
போடா போடா போடா, பெருமாள் கூப்பிட்டு போடா.
ஏ மகா,
ஏய், 6 மாசம் கழிச்சு இன்னைக்கு தான் நம்ம வீட்டுக்காரர் வந்திருக்கிறான்னு சொல்லி, வராத புருஷன் இன்னைக்கு வந்துட்டான்னு சொல்லி கோழி அடிச்சு அந்த குஞ்ச திருவி நான் சொல்ற மாதிரியே அப்படியே மாத்தாம சொல்லணும்.
சரி.
வராத புருஷன் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துட்டான். கோழி அடிச்சு அந்த குஞ்ச திருவி தண்ணி அடிச்சு போட்டு சோறாக்கி அது ரெண்டையும் தூக்கி அட்டாளி மேல வச்சுட்டு பக்கத்து வீட்டுல 4 நாள் கம்மங்கூழு கடை வாங்கி கரைச்சி குடிக்கிறேன்னு சொல்றேன். போடா.
என்ன
ஏன் வராத புருஷன் இன்னைக்கு வந்துட்டான்னு சொல்லி கோழியை புடிச்சு குஞ்ச திருவி
கோழி பிடிச்சி ஏடா கோழி பிடிச்சி எங்கடா கோழி கிடக்கு?
அவன் சொன்னா
கோழி குஞ்சு
பக்கத்து வீட்டுல கம்பு வாங்கி கராச்சி குடிச்சிட்டு இருக்கிறான்.
ஏண்டா பொன்னி அரிசி போட்டு சோறு ஆக்குறது எதுக்கு? ஏடா விடகோலை போட்டு அடிக்கிறது எதுக்கு? அதெல்லாம் வாங்கி அட்டால மலை வச்சு விட்டு பக்கத்து வீட்டு நாய்க்கு வச்சுட்டு ஏடா பக்கத்து வீட்டுல கம்மங்கூழ் வாங்கி கடவாய் குடிக்கிறானா? எதுக்காகடா?
அது அவனை
எதுக்காக?
போய் கேட்டு
கேட்டாது.
ஏடா போய்
ஏய் சூடா தின்னா சொத்த பல்ல வந்துடும் போய் சொல்றான் பண்ணி கடைங்கிட்ட.
சூடா தின்னா சொத்தமல் வந்துருமா.
அதனால சத்தமான முடிக்காமல் செய்து
அப்பா போய்
டா சீக்கிரம் வர சொல்றா.
இருக்க இருக்க மரியாதை தேயுது தம்பி. ஏய் அதாவது மகாராஜா செய்தி கேட்டேன், எடுத்தா உங்க அம்மாலோக்க பைக்கு.
எங்க வேகமா அடிக்கிறதா?
ஏய் எம்மாக்கா எம்மாக்கா. அதாவது அந்த வைப்புமலையில வந்து அந்த டர்னு கட் பண்ணேன். யாரு திருச்செங்கோடுல இருந்து வந்த லாரி தண்ணி லாரி அடிச்சு வந்துட்டு செத்து போயிட்டு சொல்றான். அப்படி சொல்லு.
என்னடா சொன்னா?
மந்திரி வயிற்றுல இருந்து வண்டி எடுத்து
என்னடா சொன்னா?
அவன் உன்ன
என்ன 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 சொன்ன?
வைப்புமலையிலிருந்து வண்டி எடுத்தானா? எம்மாவா வண்டி எடுத்து அப்படியே ஓட்டிட்டான் தானா?
எமாங்க வண்டி அடுத்து
அந்த தரன்ல தண்ணியில அடிச்சு செத்துட்டானோ.
அடிச்சு செத்துட்டானா? செத்த இடத்துல பணம் இருக்கு அல்லவா? அந்த பணத்தை தூக்கி கொண்டு வாடா. பணம் பணம் பணம்.
உனக்கு கேட்கறாருடா போனோம்.
பணம் கேக்குறாருடா.
என்ன பணத்து கூட கேட்கறான், பணத்து கூட வர மாட்டானா தாயேலி? பணத்தை ஊருக்காரங்களா பார்த்தாங்க, கோயில்ல விசேஷம் நடக்குது, அனாதை பணம் இங்க கிடக்க கூடாதுன்னு அந்த ஓடையில வச்சு தக தகான்னு எரிச்சுட்டான்னு சொல்லுவோம்.
டேய் உள்ள போய் போடு பேசு.
என்னது?
பணத்தை ஊருக்காரங்க பாத்துட்டாங்களா? அதனால ஊர்ல விசேஷம் நடக்குதுன்னு அந்த ஓடையில வச்சு எரிச்சிட்டாங்களா?
சாம்பல் அள்ளி கொண்டு வா போ.
சாம்பல் கேக்குறான்டா.
இந்நேரத்துக்கு எங்கடா போறது சாம்பலுக்கு? ஏய் சூழ வரைக்கத்தான் வந்து அடிச்சுட்டு பறிச்சுட்டு சொல்லு போடா.
சூறாவளி காத்து வந்து அடிச்சிட்டு போயிருச்சு.
கோரபில்லு வளர்த்திருக்கலாம், கோரபில்லு பிடிக்க கொண்டு வா. கோரபில்லு பண்ணை பிடித்து கொண்டு வா.
வண்டி உடுப்பிட்டு போயிடுச்சு போடா. வண்டி கசா போட்டாங்க போடா.
டேய் எவனோ ஒருத்தன் பேசிக்கிறேன்.
கசாபக்காரன் கொண்டு கொண்டு வா.
டேய் எவனோ ஒருத்தன் பேசிக்கிறேன்.
எவனா ஒருத்தன் பேசுங்கடா.
சரி பேசுறேன் போடா போடா.
ஏய் அந்த கசாபக்காரனை பிடித்து கொண்டு வா.
அங்க பேச அங்க
கசாப்புக்காரன் வசூலுக்கு போயிட்டான்டா,
பசுகளை பிடித்து விட்டு சீக்கிரம் வர சொல்வோம்.
டூர் போயிட்டான்.
அவன் டூர் போயிட்டானா?
ஏய் வாடாங்க. ஏய்
கூத்தானார் கூதியானாடா.
ஏய் ஏய்
வீடு எல்லாம் இருக்கு.
வீடாலே வெத்த முடிஞ்சிடாது, வீடாலே வெத்த முடிஞ்சிடாது.
என்னடா வீடு வீடு?
கோமாளி நட்டு வச்சு சப்புறாரு.
படுக்கு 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 படுக்க கூடாது. நல்லா எட்ட வேறு வச்சு.
டேய் சொக்கடல்,
டேய் சங்கட்டம் குறுக்கு சொல்லு, குறுக்கு சொல்லு, டேய் குறுக்கு சொல்லு.
டேய் சத்தமா சொல்லு.
குளுக்குச்சல் முச்சு போகுது.
அமைதி. டேய் டேய் சைலன்ஸ், அமைதி. டேய் குளுக்குச்சுலாரு முச்சல்னு சொன்னது ரைட்டு. நீ என்ன குளம்டா?
என்ன
நீ இளையமலம், இளையமலை மரம் தானே?
ஆமா,
கோகுல இளையமலை மரம் தானே? அங்க என்ன குளம்?
இங்கேயும் குளுக்குச்சல் வருதா?
அங்கேயும் குளுக்குச்சுலாரு, இங்கேயும் குளுக்குச்சுலாரு. ஏன்டா உங்க குளத்தையே நீ தாழ்த்தி பேசுற?
மறந்துட்டா.
மறந்துட்டுடாவா? ஏன்டா?
ஏ ராஜாவுக்கு ராஜா தாண்டா, ஏ ராஜாவுக்கு ராஜா தாண்டா, எனக்கு ஒரு மந்திரி யாரும் இல்லை. அடுத்தவன கெடுத்ததில்ல, அடுத்தவன கெடுத்ததில்ல, வயிற்றுல அடிச்சதில்ல, பொழப்ப நம்பி பொழைச்சிருக்கிறேன் இந்த உண்மையான ஊருக்குள்ளே. ஏ ராஜா முள்ளமார் ராஜா,
ஏடா ரவுசு,
எல்லாம் நீ சொல்லி கொடுத்ததுதான்.
என்ன சொல்லி கொடுத்து? குலுக்குச்சுலாரு.
குருகுஜில் வாரம் முச்சு கூதியாட செப்பிச்சு ரே.
நேத்து எல்லாம் கலாத்தான் சம்பளம்.
இந்த கொலவாரத்தான் இன்னைக்கு ஓம்பச்சி மாமா சோகத்து கோயிலாதே
ஏய்
கோபாலே கோபாலே, அப்படி போடு போடு போடு.
போறாங்க. நீ கொலாய மூடு,
ஏன்டா வாங்குற?
எம்மால தானே கை வச்சுட்டீங்க.
ஆமா.
சரியான ஆம்பளையா இருந்தா உன் இதுல இது முளைச்சிருந்தா, முகத்துல மீச வச்ச ஆம்பளையா இருந்தா
எதுல எதுல
இருந்தா
இருந்தா
அவனை என் தம்பி மேல கை வச்சிருவியா?
யாரு தம்பி?
சிங்கம் களத்துல இறங்கிட்டா உன் கதையை முடிச்சிருவான்.
யாரு வர சொல்றா, வர சொல்றா, வர சொல்றா என்கிட்ட.
சிங்கம் நீ ஆசைப்படுற வாங்கிட்டு போ.
ஏடா ஏடா ஓய்
ஏய், என் மேல பணம் கொடுத்தலைய கை வச்சுட்டான். யாரா அயோக்கிய பையனை எங்க அண்ணன் மேல கை வச்சா நான் இருக்குன்னு கேள்றான். நீ கேட்கிற வார்த்தையில
வேண்டாம் வாடா, வாடா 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 வலிக்கிறதா.
நர்ரா பெருக்கா வாத்த புட்ட வரட்ட. டேய் எவன்டா கொக்கால ஓட டேய், டேய் கொக்கால ஓட எவன்டா காதுல அடிச்சுவா டேய். டேய் டேய் டேய்
வாடா வாடா வாடா, அவுத்து போடா.
கால்ல போடு, கால்ல போடு, கால்ல போடு, கீழ போடு, கீழ போடு.
ஓடு தெரியுமா இருக்க?
முதுகுல போடு, முதுகுல போடு.
வாடா. யாரா உக்காவடி?
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க
ஏய் வாடா.
சுவாமி.
யாரா உக்காலவழி?
இல்லைங்க, எங்க அக்கா உக்கால ஓலி.
உங்க அக்கா உக்காலவழியா?
எங்க குஞ்சில விழுந்துருச்சு. இல்ல இல்ல
உனக்கு இருக்குதா?
சப்புரா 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 புட்டியா
அவன் சப்பு போயிட்டு.
அது அல்ல இல்லடா.
இல்ல சப்புரா சப்பாடா முன்ன தாயலா சப்பாடா.
ஏய் பைத்தியம் முடிச்சுட்டேன்.
உங்க அம்மா உன்னை பெக்கரை காட்டி இந்த தலை எப்படி வந்திருக்கும் சண்டாளா படுபாவி. உங்க அம்மா நானும் செத்தே போயிருப்பாரு.
போதுமா? யாருக்கு?
நான் தான் இங்கே.
இருக்கட்டும்.
ஏங்க
நாட்டுக்கு நாடு மகாராணி. நாட்டுக்கு நாடு
மகாநாடு.
யாரு? என்னடா வருது?
துண்டு ஒண்ணு செய்யுமானே.
அந்த பையன் என்ன
பைமாக்காரன்
ஏய் தம்பி, துண்டு விடுறா, டேய் தம்பி.
தெரியலையா?
வருதா?
ஓஹோ சரி சரி. அங்க ஒரு பைத்தியம் உருவாயிருச்சா?
ஏடா யாரை பார்த்தாலும் பைத்திட்டு நம்மள பழிச்சப்படுறா.
ஆஹா இல்லை, அது வேற பைத்தியம்.
கலை வளர்ச்சாகணும்டா.
ஆகட்டும் ஆகட்டும்.
ரசிகர் இல்லையா நடிகர் கிடையாது.
மாப்பில்ல. ஆமா ஆமா.
ரசிகர் இருந்தால் மட்டும்தான் நடிகராக முடியும். ரசிகர் எல்லாம் நடிகராக முடியுமா என்ன?
முடியாது முடியாது.
கலை வளர்ச்சாகணும்டா.
ஆகட்டும் ஆகட்டும்.
எல்லாத்தையும் பைத்தியம் பைத்தியம், நீ பைத்தியம் இல்ல.
இல்லை எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
வரும்போது வாயை மட்டும் கொண்டுட்டு வர வேண்டியதானே? தேட்டர் கலப்பை எடுத்து வாயில மாட்டிட்டு வந்துட்டேன்.
எங்கடா எங்கடா டாக்கிட்டரு?
நான் முன்னாடி
என்னுடைய பல்கள் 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 பல்லடா பல்லடா பல்லடா
என்ன பழுக்கல சோட்டு பல்ல ஆயா மூக்கே உனக்கு எத்த சோடு இருக்குதுன்னா
ஆயா
எடுத்து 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 எடுத்து
உனக்கு உருவம் எத்த சோடு இருக்கும்?
எதை
இல்ல மனசு உருவம். சிரிக்காத போய் சேர்ந்துருவேன். ரொம்ப சிரிச்சா மூச்சு தடை கட்டிருமா, அடைச்சிருமில்ல.
ஆமுக்கு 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 ஆமுக்கு
ஆபூக்கு நேரத்தில் வராது. இன்னும் காலையில 5 மணிக்கு வரும் உனக்கு.
இபக்க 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 இபக்க
ஏன்னா ஈமுக்காவா?
பக்க
பெருமாள் ரொம்ப சோதிக்கிறார்.
இருக்கட்டும். நாட்டினால் மகாநாடி, நாட்டுடைய பேர் என்ன?
சரி,
நாட்டினுடைய பேர் என்ன?
சரிங்கிறா.
ஆனா வேகமா போகாதீங்க. குறுக்கு போறோம். குறுக்கு போறோம்.
எங்க குறுக்க போற?
ஆனா குறுக்கு போறோம் செவிட்டு.
ஊரு பேரா?
அப்படியா?
ஏய்
குறுக்கு போறோம்.
ஆறா உள்ள வச்சுடே டீசல் ஊத்தி கொண்டு வைடா.
கொண்டு கூட போய் சேரட்டும்.
குறுக்கு வருமென்றால் நம்மள போல் நாடகங்கள் சொந்தமாக தாழ்த்தினாகும்.
ஆ சரி.
அப்படிப்பட்ட தாழ்த்து நாட்டிலே ஆறாமரது அப்பமார்களும் பெண்ணாமரது அறமரம் தாய்மார்களும் அனைவரும் அழைக்கணுமா வந்திருக்கிறார்கள்.
ஆ சரி. ஆ ஆ அதாவது குழுக்குச்சொல்வாறு பங்காளி எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அதாவது கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு அது முடிஞ்சு.
இதற்காக வேண்டி குழுவிலார் பங்காளிகள் என்ன குண்டுமணி கூட்டமா?
ஆமாங்க, குண்டுமணி கூட்டம்.
குண்டுமணி கூட்டம்னு சொல்றாங்க, கூரை கூட்டம்னு சொல்றாங்க.
அதாவது 48 நாள் மண்டல பூஜை நடந்துட்டு இருக்குது. 37வது நாள் இன்னைக்கு. அதாவது பூஜை முன்னிட்டு விடிய விடிய தெரு கூத்து பங்காளி எல்லாம் ஒன்றாக சேர்ந்து.
முன்னேற்று ஆமா 5-6 ஊருக்காரர்.
ஆமாங்க, ஆமா ஆமா, ஒன்றா சேர்ந்து நாடகம் இன்னைக்கு தெருக்கூத்து ஐயனுக்காக வெடிய வெடிய சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது.
5-6 ஊருக்காரர் ஒன்னா சேர்ந்து அப்படி எத்தனை வாரம் இருக்கிறதாலும் ஆயுள்கள் அறுபத்துறாங்க.
ஆமா சரி.
சிறந்தக்கலை நாடக்கலை நாடக்கலையை தெய்வத்துக்கு ஒப்பாங்கன்னு சொல்லி பங்காளிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தெய்வத்துக்காக சதராட்டித்தார்கள்.
சரி. ஆமாமா ஆமா, சிறப்பான அன்னதானம்.
உணா பொழுதுக்கு அன்னதானம் எப்படி அன்னதானம் பாயாசம்னா பாயாசம் தான், ஆயாசம்னா ஆயாசம், பாப்பளம்னா அப்பளம் தான், கொப்பளம்னா கொப்பளம் தான்.
வர்றவங்களுக்கெல்லாம் இல்லைங்க அப்படி வாரிவே. ஆமா, எல்லாம் பூரா கொப்பளமா தான். இல்ல அப்பளம் அப்பளம் அப்பளம்.
அப்பளம் நகரம் கொப்பளங்கிறான். என்ன காக்கா கொப்பளமா? அப்படிங்கிற அன்னதானம் செய்தவர்களும் நாடகம் வைத்தவர்களும் நாடகம் பார்க்க வந்தவர்களும் உள்ளூர் அழுக்கும் பங்காளி அனைவரும் வரமுறை சரமுறை.
சரி சரி.
ஏய் என்ன கலெக்டரியா கூத்துறியாடா?
உரம்புற சரம். ஆமா, கலட்டுறேன்.
கலெக்டரா கலெக்டரா
இல்ல உரம்பரை பார்த்துருக்குறேன், அதுக்கு என்ன குறுக்க சரம்பரை?
உரம்புற சரம்புனா பங்காளிங்களா?
உரம்பரை சரம்பரைன்னா பங்காளிகளா?
பங்காளிங்க ஒரு மரியாதை.
சரி ரைட்டு. சரி சரி.
உரம்புற சரம்பரன்னா நல்லது கெட்டது
ஆ ஆ. ஓ, அப்படி ஒரு ஒட்டு வார்த்தை.
நோய் நொடி
ஆ ஆ ஆ. அப்படி சரி சரி, சேர்த்துக்கிறதா?
எல்லாம் ஒரு இணைப்பு. அப்படி ஆகட்டும். அனைவரும் நாடகத்தை வைத்து போன நாடகத்தை பார்த்து நாடகத்தை கண்டுபிடிக்க 4 பேரும் தர அழைக்கணும் வந்திருக்கிறார்கள்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆண் பணுவு அற்று வாங்கி பெண் பணுவாங்கி வெட்டி பெருகி இந்த பெருமாள் ஆயனுடைய அல்பட்டு அனைவரும் குடும்பம் ராமாஜெயம்.
ஆ ஆ ஆ. சீனிவாச பெருமாள், சீனிவாச பெருமாள்.
அப்படியாக இருந்துட்டாலும் என்று மற்றவர்கள் எனக்காக நன்கொடை செய்திருக்கிறார்களே.
ஆ ஆ. எப்படி எப்படி? ஆமாம் ஆமாம்.
தாய்மார்களும் தந்தைமார்களும் அனைவர்களுடைய சொத்திரம் நமக்காக 10 ரூபாய் நன்கொடை செய்திருக்கிறார்கள்.
ஆ
டெல்லி அஸ்தாபுரத்திலே வந்திருக்கூடிய அருமை தங்கமாட்ட அவரோட சொத்திரம் நமக்காக இவரால் பின்வழங்கி இருக்கிறார்கள்.
ஆ.
ஆண் பணம் அற்ப வந்து பெண் பணம் வெட்டி பெருகி இந்த சீனிவாச பெருமாள் அல்பட்டு அவர் குடும்பம் ராமோஜெயம்.
சரி சரி. ஆ ஆ ஆ
அண்ணா அப்படியாக இருந்துட்டாலும் என்று மற்ற நாடகம் என்ன?
ஆ ஆ. இன்னைக்கு அருமையான நாடகம்.
என்னடா நாடகம்?
அதாவது பத்மாசூரன்
எங்கடா
இல்லப்பா, அந்த நாடகம் கேட்டாங்க, மாத்திட்டோம்.
பத்மாசூர் நாடகத்துல நான் யாராக வந்திருக்கிறேன், நீ யாராக வந்திருக்கிறாய்?
அதாவதுங்க பத்மாசூரன் நாடகம் கேட்டாங்க.
நீ பத்மாசூரன், நான் மோகினியா?
ஆமா, அதாவது அந்த நாடகத்தை நாங்க மாத்திட்டோம்.
ஐயோ தட்டாதீங்க. ஐயோப்பா, போன மாசம் தான் போய் கட்டு போட்டுட்டு வந்து மாவு கட்டு.
சரி,
அதாவது உங்க கை அது மாதிரி பவர்.
பாபா ருக்குமணி சண்டை, நரகாசுரன் வதை, தீபாவளி பண்டிகை எப்படி வந்தது நங்கறிவதற்காக வேண்டி இதற்காக வைத்திருக்கிறார்கள் நாடகத்தை.
சண்டை, வதை, ஓஹோ, ஓ, அந்த அந்த நாடகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும் தீபாவளி பண்டிகை ஏன் வருது, எதனால வருதுன்னு இந்த நாடகத்தை பார்த்தா வெடிய வெடிய வந்துடும்.
ஆமா, ஆமா கண்ணே.
சரி சரிங்க. இந்த நாடகத்திலேயே நீங்க வந்துறியா?
யாரு யார்?
நீ யாரு? பேர் என்ன? ஏன் வந்த? எதுக்கு வந்த?
என்ன ஏன் வந்த, எதுக்கு வந்த?
இல்ல, எதை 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 முன்னிட்டு வந்தீங்க?
நரகாசூரனுக்கே, நரகாசூரனுக்கே, நரகாசூரனுக்கே,
அட நரகாசூரனுக்கே அப்படி சொல்லும் போது
நரகாசுரன் நரகாசுரன் சொல்றது நாகம். ஏடா நக்கு நக்குங்கிற நக்கமா வந்தேன்.
இல்லைங்க, வேகமா சொல்லுவோம். இப்ப பாருங்க, நல்லா நோட் பண்ணுங்க. நரகாசூரனுக்கே
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
கரெக்டா வந்துருச்சா? அதை வச்சிருங்க.
உனக்கு சாப்பிட்றேன், எதை பிடிச்சிக்கோ.
இல்ல இல்ல, அதை வச்சிருங்க. நரகாசூரனுக்கே.
என்ன ஏடா
நரகாசூரனுக்கே
போதும் போதும், இதுக்கு மேல சொல்லாத. அப்படி நரகலோக தேடுவதற்குரிய கருத்த வேடு பெருத்த விடல அகடுமார்பு நெகிட்ட கரங்களை உடைத்த கோலை விட்டு கண்ண கொக்கரிக்கு மலர்களும்
சரி. ஓஹோ, கோழி முட்டு கண்ணு.
கோர வடியும் விட்டாகட மார்பு படைத்த நரகலோகத்தை ஆடுவதற்குரிய நரகாசுரன் என்பவராக இருந்தாலும்
ஓஹோ, சரி. ஓஹோ, தங்களுடைய பேரோ நரகாசூரன்.
அப்படி
அப்படி நீங்க நரகாசூரனாக நீங்க இருந்தாலும் உங்களை பெற்ற தாய் தந்தைகள் யாரு?
நரகாசுரனாக இருந்தாலும் ஏய் ஹலா என்னை விட்டுவிடலா எது என்னடா ஒர்றாங்கிற ஒருவரா
அப்பா அம்மா யாரு? நிஜமா உர்றா. அப்பா அம்மா யாருங்க? அட அப்பா அம்மா யாருங்க? அப்படி
இப்படி தெளிவாக இருக்கிறார்.
அதேதான்.
ஏய், உன்னை பெற்றவர்கள் இருக்கிறார்களா?
இருந்தாங்க, செத்து போயிட்டாங்க.
ஏ
நான் பிறந்த ராசி அது மாதிரி.
நீ என்னைக்கு பிறந்து கீழே உழந்தையோ
என் முகத்தை எடுத்து பார்த்தாங்க.
உன் முகத்துல திருமுகத்துல உன் தாய் உதவித்தாள்.
ஆமாங்க, அப்படியே ஹார்ட் அட்டாக்ல எங்க அம்மா செத்து போட்டான்.
தமிழ் உங்க அம்மா ஆட்டோ அட்டாக்ல செத்தா.
ஆமா,
எடுத்து வளர்த்த உன் தந்தை ஆகட்டும் மாறி முத்தமிட்டவர்கள்.
எப்படியாவது நம்ம பையனை எப்படியாவது குஞ்சில முத்தம் கொடுத்து நல்லா காப்பாத்திரலான்னு எங்க அப்பா எடுத்துட்டு போனான். லாரிக்கார தூக்கி நான் தப்பிச்சுக்கிட்டே எங்க அப்பா புழக்க போட்டுட்டான்.
பெற்றவர்கள் உன் தாயாவட்டவர்கள் குண்டி வெடித்து செத்தால் வைத்தியம் பார்த்துட்டாங்க என்று நெஞ்சு வெடித்து செத்தார்.
ஆமா, எங்க அப்பா குஞ்சு.
உன் தந்தை குண்டி வெடித்து செத்தாரா?
ஆமா ஆமா பாபா.
காலமுறையாக உண்டார்.